குவாகம் கூத்தாண்டவர் கோயிலுக்கு நான் ஒரு 25 வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன். என் பொண்ணுங்க, என் பேத்திங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. நாங்கள் எல்லாம் ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். எங்கள் ஐயா பார்த்தோம், எங்கள் சாமியை பார்த்தோம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை நிறைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே இதோட முடிஞ்சு போச்சுன்னு கிடையாது. இன்னமும் மேலே மேலே நாங்கள் வரணும். எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டில் நிறைய சலுகைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் பார்த்தா திருநங்கைன்றது எங்களுக்கு ரொம்ப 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 எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இந்த வாழ்க்கை இல்லாமல் இன்னும் வாழ்க்கை மேலே மேலே கொண்டு போகணும். இப்போ தான் எங்களுடைய அடிப்படை வாழ்க்கை நிறைய மேலே கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டில் எங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்டில் போஸ்டிங், எங்களோட கவர்மெண்ட் சர்வெண்ட் எல்லாம் நிறைய போஸ்டிங்லாம் போடுறாங்க. எங்களோட திருநங்கைகள் நிறைய வக்கீல், போலீஸ், டாக்டர், நர்ஸு, அப்புறம் வேற என்னடி அந்த இது சமூக நலத்துறை ஆஃபீஸ்லேயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, சோசியல் சர்வீஸ்லேயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறாங்கப்பா. இப்போ எங்களுக்கு ஜாலியாக ஹாப்பியாக இருக்கிறோம். இப்போ வந்து எங்கள் ஐயாவுக்கு பார்த்தோம், எங்கள் ஐயாவை சாமி கும்பிட்டு இப்போ தாலி கட்டி தாலி அறுத்தோம். எங்களுடைய பொண்ணு
இந்த அழகி போட்டிங்கெலாம் வைப்பாங்க. அந்த அழகி போட்டியில் வந்துட்டு விழுப்புரத்துலேயும் வைக்கிறாங்க. இப்போது விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்துலையும் வைக்கிறாங்க. அதை விட்டு கள்ளக்குறிச்சிலையும் வைக்கிறாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி விழுப்புரத்தில் மட்டும்தான் எல்லாத்தையும் ஒன்றா பார்த்துருக்கோம். இப்போ ரெண்டு ரெண்டு இடத்துலையும் நடக்கிறத நாங்கள் பார்ப்போம், சந்தோஷமாக இருப்போம். போன வருஷத்தோட இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். எங்களுக்கு லைஃபே கூவாகம் கூத்தாண்டவர் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து மட்டும் போக மாட்டோம். அதர் ஸ்டேட்லேருந்து நிறைய மாவட்டத்துலேருந்து வருவாங்க. எல்லோரும் எதுக்காக வராங்கனாக்கா அவர்கிட்ட போயிட்டு நான் எங்களோட கோரிக்கையெல்லாம் வைப்போம், எங்களோட வேண்டுதல்லாம் வச்சுட்டு வருவோம். அது அப்படியே நடக்கும். அதனால தான் நாங்கள் அவர்கிட்ட வேண்டிட்டு அவரே எங்களுக்கு தெய்வமாக, அவரே எங்களுக்கு சாமி குலதெய்வமாக நினச்சி நாங்கள் அதை வழிபடுவோம். நாங்கள் அந்த டைம் எல்லா மாவட்டத்துலேருந்து வருவாங்க. எல்லாருமே அங்கே தங்கியிருந்துருப்பாங்க. எங்கள் ஆளுங்களே அங்கே செலவு பண்ணிட்டு ப்ரோக்ராம்லாம் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும் கோயிலில். அந்த ஒரு நாள் மட்டும் நைட்டு நடக்கும். ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், மறுநாள் கஷ்டமாயிடும். அந்த கஷ்டமாக வரேன். இப்போது சித்திரை மாதம் தான் கூவாகம் திருவிழா வரும். அந்த கூவாகம் திருவிழாவில் வந்துட்டு நாங்கள் தேர் திருவிழா வரும். அந்த தேர் திருவிழாவை தான் நாங்கள் மொதல் நாள் போயிட்டு தாலி கட்டிட்டு வருவோம். மொதல் நாள் போயிட்டு தாலி கட்டிட்டு வந்துட்டு மறுநாள் தாலி அறுத்துருவோம் நாங்கள். அந்த ஃபங்க்ஷன் தான் எங்களுக்கு ரொம்ப ஃபெஸ்டிவல். நிறைய இடத்துல கோவில் திருவிழாலாம் வரும். அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப எதுவுமே தெரியாது. எங்களுக்கு இந்த கூவாகம் கோயில் திருவிழா நடக்கிறப்ப தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அது 3 டேஸ்க்கு முன்னாடி நாங்கள் ஜாலியாக சந்தோஷமா இருப்போம். எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு அந்த டைமில் மட்டும் நாங்கள் மாடல் ட்ரெஸ்லாம் போட்டு எங்களோட அழகெல்லாம் கொஞ்சம் வெளில காட்டி நாங்கள் சந்தோஷமா இருப்போம். சந்தோஷமா இருக்க டைமில் அந்த தாலி கட்டுற அன்னைக்கு மட்டும் சந்தோஷமா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மறுநாள் வந்து என் கணவர் கூவாகம் கூத்தாண்டவர் தான் எங்களோட கணவர். அவர் இறந்ததை வச்சு தான் நாங்கள் தாலி கட்டி தாலி அறுக்கிறோம். அந்த தாலி அறுக்கக்குள்ள எங்களுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்படின்னாக்கா ஒரு கணவர் இறந்த ஃபீல் எங்களுக்கு அந்த அதில் தான் வரும். இப்போ நாங்கள் டேரெக்டாக ஒரு பையன் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம் இறந்துட்டோம் அந்த மாதிரி ஃபீல் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு கணவர் அவர் தான். அவர் இறந்துட்டாருங்கக்குள்ள தாலி கட்டி தாலி அறுக்கக்குள்ள நாங்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவோம். தாலி அறுத்துட்டு அப்புறம் வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் விரதம் இருப்போம். விரதம் இருந்துட்டு அவருக்கான சாப்பாடு எந்தெந்த சாப்பாடு அவருக்கு பிடிக்குமோ அதெல்லாம் சமைச்சு அவருக்கு படையில வச்சுட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு மறுபடியும் நாங்கள் வந்துட்டு பழையபடி மாறி போனாங்க. இப்போ வந்துட்டு அந்த கூவாகம் கூத்தாண்டவருக்கு வந்து நாங்கள் மட்டும் தாலி கட்டி தாலி அறுக்க மாட்டோம்.
ஜென்ஸும் சரி, லேடிஸும் சரி, இந்த சாங்கியத்தை வந்து பண்ணுவாங்க. ஏன்னா அவர்கிட்ட வந்து இந்த வேண்டுதல் பண்ணால் எல்லாமே எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நல்லா நடக்கும். நாங்கள் மட்டும் போகிறது இல்லாமல் அவரை நம்பி எல்லாருமே வாங்க, அவரை வழிபடுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும்.